கடாரம் கொண்ட சோழன். மாமன்னர் ராஜேந்திர சோழன் கடல் கடந்து சென்று கடாரம் மீது போர் புரிந்து வெற்றி வாகை சூடியதை கருவாகக் கொண்டு புனையப்பட்ட நாவல் இந்த கடாரம் கொண்ட சோழன். அலைக்கடல் மீது பல களம் செலுத்தி சென்ற சோழர்களின் கடல் படையின் வலிமையையும் அறிவாற்றலையும் ஆரவாரமில்லாமல் உண்மைக்கு நெருக்கமாக எடுத்தியம்பும் நாவல் இந்த கடாரம் கொண்ட சோழன்.
யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என அனைத்து படைகளும் களத்தில் எப்படி பயணம் செய்தன?
2000 மைல்களுக்கு அப்பால் உள்ள கடாரத்தை சென்றடைய சோழர்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்னென்ன? உணவு, உடை, நீராடல், உறங்குவது, பொழுதுபோக்கு, திசையறிதல், மழையறிதல், அலையின் வேகத்தை கண்டறிதல் போன்றவற்றை சோழர்கள் எப்படி கையாண்டார்கள்? ராஜேந்திர சோழர் போர் புரிந்ததற்கான காரணம் என்ன? இது போன்ற பல கேள்விகளுக்கு பதிலை பகிரும் நாவல் இந்த கடாரம் கொண்ட சோழன்.
ஆசிரியர் ஸ்ரீமதி.
வெளியீடு சுவாசம் பதிப்பகம். நூல் தேவைக்கு 8148066645.